அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம், ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம், அடைக்கலமே ஸ்தோத்திரம், கேடகமே ஸ்தோத்திரம், புகலிடமே இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற் காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். டெலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி புதிய மாதத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய மாதத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்படைக்கிறோம். கர்த்தாவே, இந்த புதிய மாதத்தை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, புதிய மாதத்திலே குறைவுகள் எதுவும் இல்லாமல் எங்களை நிறைவுள்ளவர்களாக்கியதற்காக ஸ்தோத்திரம். உண்ண உணவு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்களெல்லாம் வரவைத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். எல்லா நோய்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். சாத்தானின் பிடியிலிருந்து பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். வருகையிலும் செல்கையிலும் எங்களை பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.